இந்த கிரக இணைவுகள் வந்தது இல்லையா, அதுக்கு காரணம் யாரு?
ஆமா.
ஜாதகர்.
ஜாதகர்.
அப்ப ஜாதகர் கர்ம வினையை போக்குவதற்கு இவர் என்ன செய்ய வேண்டுமோ அதை பண்ணணுமா இல்லையா?
கண்டிப்பா.
ஆ எப்போவுமே நான் ஒரு பேங்க்ல இருந்து கடன் வாங்குறேன் அப்படின்னு சொன்னால் பேங்க்கில் போய் கடன் வாங்குறது என்னுடைய கடன். ஆனால் பேங்க்கில் நான் டெபாசிட் பண்ணியிருந்து நான் வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன், அது கடன் கிடையாது, என்னுடைய பணம் நான் வா எடுத்துக்கிறேன், ஓகேங்களா?
ம். கண்டிப்பா. ஆமா.
ஆனால் டெபாசிட்டே பண்ணலை, நான் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது என்னது? கடன் அர்த்தம்.
கடன்.
அந்த பூர்வ ஜென்ம கடன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பூர்வ ஜென்ம கடன் இல்லாத ஒரு தன்மையை ஏற்படுத்தும் நாளைக்கு ஃப்யூச்சரில். ஏன் அப்படின்னா நம்ம சனாதன தர்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, எந்த ஒரு கர்மாவாக இருந்தாலும் சரி, நாம் அந்த கர்மாவை கழிப்பதற்கு உண்டான விஷயத்திற்காக தான் நம்ம பிறந்தே இருக்கோம்.
பொறந்திருக்கும்.
இந்த கர்மா எதன் அடிப்படையாக வந்தது? போன ஜென்மத்தினுடைய பிரதிபலனை அடிப்படையாக கொண்டு வந்தது.
கண்டிப்பா.
இன்னைக்கு அப்படி தான் இருக்குமா, தண்டனை பெறுவோமா அப்படின்னு அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய தன்மைகள் எப்படி இருக்கும்? நாளைக்கு ஃப்யூச்சரில் அக்ரிவேட் தான் ஆகும்.
மறுபடியும் தொடரும்.
ஒரு முள்ளு செடி இருக்குது, நம்ம என்ன பண்ணணும்? அந்த முள், நான் வீடு கட்ட போகிறேன், நான் என்ன பண்ணணும்? முள்ளு செடியை எடுக்கணும் இல்லையா?
எடுக்கணும்.
அப்போ வேரோடு தோண்டி எடுக்கக்கூடிய தன்மை தான் நம்முடைய கர்மாவை வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவான ஒரு விஷயத்தை வேரோடு தோண்டி எடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.